இந்த பாரத தேசத்தின் பெருமையெல்லாம் நாம உணர்த்தி கொண்டிருக்கின்ற நேரத்துல, உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கின்ற நேரத்துல ராகுல் காந்தி வெளிநாட்டுக்கு போய் நம்ம நாட்டை பற்றி மிக மோசமாக பேசியிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ராகுல் காந்தி ஒரு இந்தியனை போல பேசவில்லை, ஒரு அந்நியனை போல பேசியிருக்கிறார். அங்க போய் சொல்றாரு இந்திய திணிக்கிறாங்கன்னு சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா தமிழை உயர்த்தி பிடிப்பது நமது பாரத பிரதமர் அவர்கள் தான். அது மட்டுமல்ல, ஆர் எஸ் எஸும் பாரதிய ஜனதா கட்சியும் பெண்களை சமையலறைக்குள்ளும் வீட்டுக்குள்ளும் இருப்பதைத்தான் விரும்புகிறார்கள், அப்படித்தான் இந்திய பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். இவர் இந்த நாட்டில் முன்னேறிய அத்தனை பெண்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் ராகுல் காந்தி. ஏனென்றால் இன்று இந்த நாட்டின் முதல் குடிமகளாகவே ஒரு பெண்தான் இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், பெண்களுக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்குகிறீர்கள், ஆனால் இந்த நாட்டின் குடியரசு தலைவராக ஒரு பெண், ஒரு பழங்குடியின தலைவர் நிறுத்தப்பட்ட பொழுது ஏன் எதிர்த்து நீங்கள் இன்னொரு வேட்பாளரை நிறுத்தினீர்கள்? அப்படி என்றால் நாங்கள் ஆக பெண் தலைவரை நிறுத்தியது பாஜக. அதே மாதிரி இன்று பட்ஜெட்டை தாக்கல் செய்வது ஒரு பெண் அமைச்சர், அதுவும் தமிழகத்தை சார்ந்தவர் என்று வெளியுறவு தமிழ அமைச்சராகவே பெண் இருந்தார் நமது மரியாதைக்குரிய மோடி அவர்களின் ஆட்சியில. அதே மாதிரி முக்கியமான துறைகளை எல்லாம் பெண்கள் வைத்திருந்தார்கள். ஏன் இதே மேடம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாதுகாப்பு அமைச்சராகவும் பணியாற்றினார்கள். ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த மட்டில் தலைவர்கள் என்றாலே அவர்கள் அம்மாவும் பாட்டியும் தான், அப்படித்தான் அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் அப்படி இருந்த சூழ்நிலையில் வெளிநாட்டுக்கு போய் இந்தியாவில் உள்ள பெண்கள் எல்லாம் சமையலறையும் வீட்லையும் தான் இருக்கிறாங்க, அதுதான் ஆர் எஸ் எஸ் பாஜக விரும்புகிறது என்று சொல்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ராகுல் காந்தி இந்த பெண்களிடம், முன்னேறிய பெண்கள், இந்த நாட்டு பெண்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதே மாதிரி ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறார். ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்தது காங்கிரஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல அவசர நிலையை கொண்டு வந்து ஜனநாயகத்தை பற்றி அவர்கள் சிந்திக்காமல் இந்த ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்தார்கள். அது இதில் ராகுல் காந்தி அதுக்காகவே வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாரத தேசத்துல அவர் எது பேசினாலும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா பாரத தேசத்து மக்களுக்கு அவரை பற்றி நன்றாக தெரியும். அதனால வெளிநாட்டுல போய் பேசுகிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அண்ணன் திருமாவளவன் மதுவுக்கு எதிராக போராடுறாராம், அதுக்கு அதிமுகவிற்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாராம். மதவாத சக்திகளெல்லாம் அவர் கூட சேர்த்துக்க மாட்டாராம். நான் கேட்கிறேன், மதுவை பற்றி பேசும்போது ஏன் மதத்தை பற்றி பேசுகிறீர்கள்? அது ஒன்று. இன்னொன்று, இப்ப திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி கிடைக்காது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆக இது வந்து மதுவுக்கு எதிரான மாநாடா இல்லை என்னால் கூட்டணிக்கு எதிரான மாநாடா என்பதுதான் நமக்கு சந்தேகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஜனநாயக சக்திகள் எல்லாம் இதில் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாங்க ஒண்ணு இவர் அழைப்பு விடுப்பாரு அப்படின்னு நாங்க ஒண்ணு ஏங்கி கிடக்கல. ஏன்னா நாங்க ஏற்கனவே மதுவுக்கு எதிராக மிக தீவிரமாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நான் கேட்கிறேன், ஆட்சிக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? மது ஒழிப்போம் என்று தானே ஆட்சிக்கு வந்தீர்கள். மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் தன் வீட்டு முன்னாலேயே கருப்பு கொடியை ஏந்தி கொண்டு மரு மதுவை ஒழிப்பேன்னு சொன்னாங்க. வந்தப்புறம் என்ன செஞ்சீங்க? ஆக இத்தனை ஆண்டு காலம் விட்டுட்டு, ஏறக்குறைய நாலு ஆண்டு காலம் விட்டுட்டு இன்னைக்கு திடீர்னு மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துவதற்கான காரணம் என்ன? அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழக கட்சியோடு இருக்கின்ற கூட்டணிகள் ஒவ்வொன்றாக நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இது காண்பிக்கிறது. இந்த அரசை கண்டிக்கிறேன். ஏதோ மத்திய அரசு இதுக்கு நிதி கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல, சர்வ சிக்ஷா அபியானுக்கு கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இல்ல, இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா பத்தாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அது தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டது. இப்போ இருக்கிற பி எம் ஸ்ரீ திட்டம் இந்த மக் இந்த குழந்தைகளின் மேம்பாட்டுக்காக மேம்படுத்துவது. தமிழக அரசை பொறுத்த மட்டில் தனியார் பள்ளிகளுக்கு அவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். அதனால்தான் தேசிய கல்விக் கொள்கை அவர்கள் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். இங்கே உள்ள இன்னொன்னு கேட்கிறேன், நீங்க அரசாங்க பள்ளியில படிக்கிற அமைச்சர்கள் பிள்ளைகளையும் பார்க்க முடியாது, முதலமைச்சர் வீட்டு சார்ந்தவர்களையும் பார்க்க முடியாது. அதனால் அவர்களுக்கே அரசாங்க பள்ளிகளில் படிக்க வைப்பதற்கு, குழந்தைகளை மேம்படுத்துவதற்கு எண்ணம் இல்லை. இது அரசாங்க பள்ளி மாணவர்கள் இன்னும் மேம்பட வேண்டும், இன்னும் அவர்கள் உயர்நிலைக்கு அடை அடைய வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இதை இவர்கள் அரசியலாக்குகிறார்கள். அதே போல மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று சொன்னது தப்பு. பத்தாயிரம் கோடி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டு விட்டது. அது மட்டுமல்ல, அன்றைய சீஃப் செக்ரட்டரி என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குழு போடப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அதுக்கு முன்னாலேயே நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறார்கள். இதில் அப்பட்டமான அரசியல் செய்கிறது ஸ்டாலின் அரசு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஜாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு அரசியலாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான். நான் கேட்கிறேன், இவர்கள் மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க. என்ன சொல்லணும்னா தெலுங்கானா போன்ற இடங்கள்ல மாநிலமே அதை முன்னெடுத்து சென்றிருக்கிறது. அதனால ஸ்டாலின் அரசு இது செய்யக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து. இன்னொன்று, வெளி வெளிநாட்டுக்கு போய் முதலீடு இருக்கிறேன் முதலீடு இருக்கிறேன் என்று முதலமைச்சர் சென்றிருக்கிறார். ஆனா இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக எந்தெந்த கம்பெனிகள் எவ்வளவு முதலீடு எப்படி செய்கிறார்கள், எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று இதுவரைக்கும் நமக்கு தெரியல. ஆனா அதே நேரத்துல ஹெச்பி கம்பெனி நீங்க பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய முதல பிரதம அமைச்சரின் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தின் மூலமாக மூவாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாயில் மத்திய அரசின் முயற்சியினால் லேப்டாப் கம்பெனி இங்க வரப்போகுது, ஒரகடத்துல வரப்போகுது. அதனால இன்று கூட அங்கே வெளிநாட்டுக்கு போனால் கூட தமிழகத்தை அவர்கள் சிந்திக்கவில்லை. ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழகத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் ஒரு மூவாயிரத்தி முந்நூறு கோடி முதலீட்டுல தமிழகத்திற்கு லேப்டாப் கம்பெனி வரப்போகிறது என்பது மத்திய அரசிற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்பதுதான் எனது கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.